ஆடுகள்லாம் வெளியில போயிருச்சு.
ஆ வெளியில போயிடுச்சு.
ஆஹ் இப்போ எந்த எவ்வளவு அனுபவத்துக்கு அப்புறம் நீங்க வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க இந்த மாதிரி வளர்க்கறதுக்காக?
ஐயோ இப்போ ஒரு கொஞ்சம் ஆறு மாசம் ஆ
சுமார் அளவு. இப்போ அதுக்கு முன்னாடி எல்லாமும் நம்ம ஆடு இருந்தது,
ஏன் இருந்துச்சு. ஆனா குட்டி மட்டும் தனியா விட்டு ஆ வளர்த்துறாங்க.
வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்
இதுக்காக உணவுன்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சோம்னா இதுக்காக என்ன என்ன முறையில உணவு கொடுத்துருக்கிறீங்க?
ம்
இப்போ ஆஹ் பரண்மேல் ஆடு வளர்ப்பு அப்படின்னா அவங்க ஒரு ஷெட்யூல் போட்டு இந்த டைமுக்கு உணவு, இந்த டைமுக்கு தண்ணி காட்டணும், இந்த டைம் இந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க.
ம்
இப்போ நீங்க மேய்ச்சலுக்கும் கூட்டிட்டு போறதுனால இங்க எப்படி உணவு நீங்க கொடுக்குறீங்க?
இது வந்து காலையில வந்து இந்த உலர் தீவனம் மாதிரி சோளம், ஆஹ் அப்புறம் அது அந்த தானியமெல்லாம் இது கொஞ்சம் கலந்து வச்சுறது.
ம் ம்
அப்புறமேலு அதுக்கப்புறம் தண்ணி வந்து புண்ணாக்கு இது மாதிரிலாம் எதுவும் இல்லை, வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான்.
ம் ஆனா புண்ணாக்கு தண்ணி மாதிரி வச்சாதான் நல்லா தண்ணி குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து அதுலயே நம்ம இப்போ இந்த காலையில கொடுக்குறோம்ல, அந்த அதுலயே வந்துருது.
ஆஹ் உலக தீவனத்திலேயே வந்துடுது. ஓ
அதனால வந்து அது வேண்டான்ட்டு இது செரிமான கோளாறு வந்துரும் அப்படிங்கறதுக்காக புண்ணாக்கு தண்ணி வைக்கிறது இல்லை.
ஆ
அது தேவையான போது பச்சை தண்ணி குடிச்சுக்கும்.
சரி, தண்ணி மட்டும் குடிச்சுக்கோ.
ம் ம் அப்புறம் மதியானம் கடலக்கொடி இது மாதிரி, அப்புறம் கொஞ்சம் இது செடி மல்பெரி செடி கொஞ்சம் வச்சிருக்கோம்.
ஆனா மீதி வந்து எல்லாமே அடர் தீவனமாக கொடுத்துட்றீங்க. ம் மல் மல்பட் செடி அதுவும் போட்டுக்கிறீங்க, அதுவும் தீவனமாக கொடுக்குறீங்க.
ஆ ஆ அது கொஞ்சம் போடுவாங்க.
இப்போ புல்லும் இருக்கு, நீங்க தோட்ட சைடு வந்து புல்லு பிடிங்கிட்டு வந்து பச்சை தீவனமாகவும் நீங்க கொடுக்குறீங்க.
ம் புடிங்கிட்டு வந்து ஆ ம்
இப்போ வந்து ஒரு சிலர் வந்துட்டு பச்ச பச்சை தீவனம் பச்சை தீவனம் மட்டும் கொடுப்பாங்க, அடர் தீவனம் அடர் தீவனம் மட்டும் கொடுப்பாங்க. நீங்க எல்லாமே நீங்க கலந்து எல்லாமே கலந்து கொடுக்குறீங்க.
ம் எல்லாமே கலந்து கொடுக்குறோம். ம்
இப்போ நடைமுறையில பார்த்தோம்னாக்கா இப்போ பரண்மை வளர்ப்புக்கும் இது மாதிரி சாலை போட்டு சாலை வளர்க்குறதுக்கும் வேலைப்பாடு அதிகமாக இருக்கும்.
ம் ம்
இப்போ அதுலாம் தீவனம் வந்து மிஷினில் போட்டு நறுக்கி வந்து போட்டுட்டா வேலை முடிஞ்சிடும்.
ம்
தீவனமும் அதாவது சாணமும் எல்லாமே கீழே ட்ரை ஆயிரும், இருக்காது.
கூட்ட வேண்டிய வேலை மீதி ஆகுது. ம்
ஆனால் வந்து நீங்கள் வளர்க்குறதுனால இதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இல்லை?
அது வந்து பிரச்சனைன்னு பார்த்தோமா எல்லாம் வந்து சீக்கிரமா ஈரம்.